தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ஆட்சி அப்படின்றத விட போலீஸ் ஆட்சி தான் இப்போ மலர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இப்போ தமிழகத்தினுடைய நிலைமை இருக்குது அப்படின்றது தமிழக மக்களுக்கே வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து தெரிஞ்சிருக்கு. எதை பற்றிட்டா சொல்கிறேன் அப்படின்னா சவுக்கு சங்கரனுடைய வழக்கு தாங்க. இந்த சவுக்கு சங்கர் வழக்கில் புதிய திருப்பமாக ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, கஞ்சா கொடுத்தவன் வித்தவன். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கை முறிப்பு உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம்னா, குறிப்பாக அவருடைய வேன், அவரை கைது செஞ்சு கொண்டு போகும்போது அந்த வேன் வந்து ஆக்சிடென்ட் ஆன வீடியோ வெளிவந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த வீடியோ கிளிப். இந்த வீடியோ கிளிப் அப்படிங்கும்போது ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா மேபி அந்த ஃபுட்டேஜ் அந்த அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவியில் வந்து பதிவாகும். அப்படிதானே? யதார்த்தமாக ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல போலீஸோ ப்ரெஸ்ஸோ தேடி கண்டுபிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவிலேருந்து அந்த ஃபுட்டேஜை கலெக்ட் பண்ணுவாங்க. பட் நாம் யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கர் ஆக்சிடென்ட் ஆன வீடியோ, ஸோ அந்த ஒரு விபத்து காட்சி அப்படின்றது சிசிடிவியோட ஃபுட்டேஜா எப்படி கரெக்டாக வந்து ஒரு கேப்பில் இருந்து, அதுவும் போக அந்த கார் நிற்குது, அந்த கார் பொறுமையாக கிராஸ் ஆகுது, பொறுமையாக வருது, அதன் பிறகு இந்த போலீஸ் வேனும் வருது, ரெண்டும் மோதுது. போலீஸ் வேன் நேராக போகுது. எப்படி நேராக போக வேண்டிய வேன் ஏன் கிராஸ் ஆகி போய் அந்த கார் மேலே அடிச்சது அப்படின்னு ஒரு கேள்வி. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, எப்படிப்பா இந்த ஃபுட்டேஜ் அப்படிங்கும்போது அதில் கடைசியாக அந்த கிளிப்பில் பார்க்கும்போது அந்த ஃபோன்லேருந்து எடுத்து அதை ஃபோனில் தான் எடுத்திருக்காங்க. அதை அந்த ஷேக்கில் நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த வீடியோ எடுத்தது யார், இந்த வீடியோ எப்படி கரெக்டாக அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுது அப்படின்னு, அது கார் அந்த பக்கம் போனது பிறகோ இந்த பக்கம் போனது பிறகோ இல்லை ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு செகண்டுக்கு முன்னாடியோ இல்லை ஆக்சிடென்ட் ஆனதுக்கு பிறகோ எடுத்திருந்தால் அதில் நம்ம சந்தேகம் வராது. கரெக்டாக அந்த இடத்துல அந்த கார் வந்து கிராஸ் ஆகுது, இந்த வண்டியை வருது, இப்படியெல்லாம் பக்காவாக ஒன்று கூட மிஸ் ஆகாமல் அழகாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி அந்த இடத்த வீடியோவாக எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ வந்து எப்படி அந்த இடத்துல இருந்த ஒரு யதார்த்தமாக எடுத்தாரா, யதார்த்தமாக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுதுங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, ஏன் இந்த வேன் வந்து நேராக போயிட்டு இருந்த வேனு சட்டுன்னு வந்து அந்த கார் மேலே திரும்பிச்சு அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு பதிலை பார்க்குறோம். அதாவது என்ன சொல்கிறது, இந்த பழைய சினிமா படத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போலாம் சினிமாவிலேயே வந்து மாற்றிட்டாங்க, இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கிறது இல்லைப்பா, ரொம்ப தெளிவாயிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி. அதாவது கைது பண்ணிட்டு போகும்போது சவுக்கு சங்கர் வந்து தப்பிக்க பார்த்தாரு, சவுக்கு சங்கர் பிடிச்சி ஸ்டேரிங் இழுத்துட்டாரு, அதனால வந்து அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகி கவுந்துருச்சு. அதனால தான் நேராக போயிட்டு இருந்த வண்டி ஸ்டேரிங்கை பிடிச்சி சவுக்கு சங்கர் திருப்பினதுனால அவர் தப்பிக்க முயற்சி பண்ணதுனால அந்த கார் மேலே மோதி விபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு கதையை அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா இது இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு சம்பவமுமே இருக்குங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இந்த கஞ்சா விவகாரம். கஞ்சா வந்து இந்த ராமநாதபுரத்துல யாரோ ஒரு பையன் வந்து சவுக்கு சங்கருக்கு கொடுத்தான் வித்தான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. சரி ரைட்டுங்க, சவுக்கு சங்கருக்கு இவர் தான் வந்து கஞ்சா வித்தான், சரி அவர் வாங்கினாரு, ஓகே, எல்லாமே கூட சரி ஏற்றுக்கலாம். பட் அந்த கார் ஒன்று ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை, அந்த காரு யாரோடது, அந்த கார் எங்கேருந்து எங்கே போனது, அந்த காரில் இருந்தவங்க யார் யார், அந்த காரில் இருந்தவங்களுடைய நிலவரம் என்ன என்ன அப்படின்னு எந்த ஒரு செய்தியிலையாவது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்திருக்கா அப்படின்னா இல்லை. கஞ்சா வித்தவனை பிடிச்சி விட்டீங்க, அந்த காரில் இருந்தவனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு தெரியணுமா இல்லையா? அந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து நொறுங்கி இருக்கு அப்படிங்கும்போது அந்த காரில் உள்ளுக்குள்ளே இருந்தவங்களுடைய நிலவரம் என்ன, அவங்க யார், எங்கேருந்து வந்தாங்க, என்ன ஏதுன்ற ஒரு தகவலையும் வந்து போலீஸ் வெளியிடலை. அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குது உயிருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா கோர்ட்டில் மனு போடுறாங்க, அவங்க வந்து உடல் பரிசோதனைக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க, எக்ஸாமினேஷன் நடக்குது. அதன் பிறகு கோர்ட்டுக்கு உள்ளே போயிட்டு ஆஜராயிட்டு வெளியே போகும்போதும், அதாவது ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு ஒரு எக்ஸாமினேஷன் நடக்குது, அவர் நல்லபடியாக இருக்கார். சவுக்கினுடைய லாயரை போய் பார்க்கும்போது அவர் இயல்பு நிலையில் இல்லை, அவரை ஒரு மென்டல் பிளாக் அப்படின்ற ஒரு பிளாக்ல வச்சுருந்துருக்காங்க கோயம்புத்தூர் ஜெயிலில். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பத்து பேர் அங்கே இருக்கக்கூடிய வார்டன்ஸ் எல்லாம் சேர்ந்து அவர் வந்து துணிலாம் சுற்றி இந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் பைப்பு, அதாவது இதெல்லாம் வந்து நம்ம தமிழக போலீஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எப்படி வந்து கை உடையாமல் அடிக்கணும், எப்படி வந்து அப்படின்றது எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. வழக்கமாக வந்து இந்த மாவுக்கட்டு அப்படின்றது தமிழக காவல்துறையில் ரொம்பவே சிறப்பான ஸ்பெஷலான ஒரு விஷயம். அதே தான் வந்து டிஜிட்டலாக வந்து இப்போது மாடர்னாக வந்து இந்த மாவுக்கட்டுக்கு பதிலாக வந்து ஆக்சிடெண்ட்டை பண்ணி விட்ருக்காங்களோ, இது வந்து அப்டேட் ஆகிட்டாங்களோ போலீஸே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கண்டனங்களும் வலுத்துட்டு இருக்கு. ஸோ இப்போ சவுக்கு சங்கருடைய நிலைமை அப்படின்றது அவருடைய ஒரு கை வந்து முறிஞ்சிருக்கு அப்படின்னு அவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து ப்ராப்பராக வந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே கொடுக்கல, அதுக்கு மா மாறாக வந்து அவருக்கு பெயின் கில்லர் மட்டும் ஓவர் டோஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அதாவது வழக்கறிஞர் வந்து வச்சிருக்காரு. ஏன் இவ்வளோ கொடூரம் அப்படின்றது தெரில. சவுக்கு சங்கர் வந்து அப்படி என்ன தப்பு பண்ணாரோ அப்படின்னு தெரில. அவர் தப்பாகவே பேசியிருந்தாலும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்த மற்ற நிறுத்துறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்க தப்பு பண்ணியிருந்தால் அது கோர்ட் விசாரிக்க போகிறாங்க, அதுக்கு என்ன தண்டனையோ வந்து கோர்ட் கொடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து தமிழக அரசுக்கு, அது குறிப்பாக ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இந்த காவல்துறை வந்து எவ்வளோ விசுவாசமாக எவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குங்க. ஆனால் சவுக்கு சங்கருடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னடா இது அக்கிரமாக இருக்குது, அநீதியாக இருக்குது. ஸோ இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, திமுகவை விமர்சிக்கிறாரு. குறிப்பாக வந்து திமுக அப்படின்றத விட திமுகவில் ஊழல் செய்யக்கூடிய அந்த குடும்பத்தை இவர் விமர்சனம் பண்ணுறாரு, அது மட்டும்தான். ஸோ எல்லாரும் பொதுவாக வைக்கிற ஒரு கருத்து என்ன அப்படின்னா, சங்கர் ஒரு புரோக்கர் பையன், அவனுக்கு ஏன் வந்து திமுக அதிமுக வந்து வரிஞ்சு கட்டிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுக்கு நான் என்னுடைய பதில், என்னுடைய ஆதங்கம், என்னுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, அதாவது ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கும் பொழுது அதே வேலையை தான் வந்து இவரும் பண்ணார். சவுக்கு இப்போ என்ன பண்ணாரோ அதே தான் வந்து அதிமுகவுக்கும் பண்ணார். ஸோ அப்போ வந்து திமுகவுக்கு எதுவுமே தெரியல. பட் அதுவே வந்து அவங்க ஆளுங்கட்சியாக ஆனதுக்கு பிறகு அவங்கள விமர்சனம் பண்ணும் பொழுது இவ்வளோ பெரிய விளைவுகளை சவுக்கு நேரிட ஆரம்பிக்குது. சவுக்கு ஒரு புரோக்கராகவே இருந்தாலும் சரி, அதிமுகவோட காசு வாங்குறதாகவே இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும்போது ஏன் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணவர் திமுகவுக்கே பண்ணிட்டு இருந்திருக்கலாமே. அவங்க இப்போ பவரில் இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தா அவங்கக்கிட்ட இல்லாத பணமாங்க, அவங்க கொடுக்குற பணத்தை விடவா அதிமுக அதிகமாக கொடுத்துட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் திமுக வந்து சவுக்கு சங்கர் எதிர்க்கணும்? அதில் ஒரு நியாயம் இருக்கா இல்லையா? இந்த ஆங்கிள்லேருந்து ஒரு யூபி கூட உடன்பிறப்புகள் கூட யோசிக்கிறதே இல்லை. எங்கள் தலைவர் வந்து விமர்சனம் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முரட்டுத்தனமாக வந்து முட்டு கொடுக்குறாங்களே ஒழிய, பெண்மையை பெண்ணியத்தை வந்து இழிவாக பேசின ஒருத்தருக்காக எப்படி வந்து அதிமுக வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி புரியாத ஒரு விதத்தில் வந்து விவாதம் பண்ணுறாங்களே ஒழிய, ஏன் சவுக்கு சங்கர் வந்து அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்க்கிறாரு, திமுக இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்த்தாரு அப்படின்னு அதை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே துப்பு இல்லை. கேட்டால் வந்து ஒரே வார்த்தையில் சவுக்கு வந்து ஒரு புரோக்கர் பையன் அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய, ஆனால் அவர் சொல்கிற அந்த நியாயமான, அவர் கேட்குற அந்த நியாயமான விஷயத்தை வந்து திமுக எப்படியாவது வந்து அராஜக போக்கில் இவன் பேசவே கூடாது, உயிரோடு இருக்கக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து திமுக அரசு இவ்வளோ தூரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தமிழக மக்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்குங்க. இந்த ஒரு விஷயத்தை, அதாவது சவுக்கு சங்கர் வந்து ஒருவேளை தாக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு தனி நீதிபதியை கொண்டு ஒரு குழு அமைக்கணும், அவர் வந்து சவுக்கு சங்கரை நேரடியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான கண்டனத்தையும் வந்து E P S அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சாதாரண பொதுமக்கள், பாமர மக்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, என்னை பொறுத்தவரையிலோ சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒரு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு நபர், அதாவது அரசியல் வட்டாரத்தில் எல்லா செல்வாக்கும் நிறைந்த ஒரு நபர். அப்படி இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கே இந்த நிலைமை அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு சாதாரண பொதுமக்கள், ஒரு சாமானிய மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தட்டி கேட்டால் அவங்களுடைய நிலைமை என்னவாகும்? லாக்அப் டெத் ஆகுண்டா அப்படின்றதாங்க உண்மை. ஓகே, தான் நம்ம முடிச்சு எப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ். பா.